தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அவருக்கு செவி கொடாமல் போனபடியால் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஆண்டவர் எத்தனையோ முறை இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரித்தும் அவர்கள் தேவனுக்கு செவி கொடுக்கவில்லை. ஆதலால் அவர்களை எதிரியுடைய கரங்களிலே சிக்கும்படி செய்தார். இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எத்தனையோ தடவை நம்மளை தேவன் எச்சரித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் எச்சரித்து கொண்டிருக்கிறார். பிரசங்கத்தின் வாயிலாக எச்சரிக்கிறார். கர்த்தருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நம் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியத்தக்கதாய், கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்கிற ஒரு நல்ல இருதயம் உண்டாகும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு என்ன சொல்லுகிறீங்களோ அதற்கு நாங்கள் செவி கொடுக்கிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்க யோனாவுக்கு பேசுனீங்க ஆண்டவரே, ஆனால் யோனாவோ ஆண்டவரே எழுந்து ஆண்டவரே தர்சீசுக்கு போனது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு தவறான காரியத்தை ஆண்டவரே தேர்ந்தெடுக்க கூடாது ஆண்டவரே. நீங்க சொல்லுகிறதற்கு மாறாக ஆண்டவரே செயல்படக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுவதுமாய் செவி கொடுக்கிற இருதயத்தை ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் தேவன் அருளி செய்யும்படியாய் செபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கோபம் மூட்டாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடந்து ஆண்டவரே தேவனிடத்திலிருந்து பெற்று பெறுகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் செபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும் தேவனுக்கு பயந்து இருக்கட்டும். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியட்டும். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.